அம்மா,
யார் வடிவு?
யாரம்மா நீங்க?
ரயில் விபத்துல நொந்து போன ரெண்டு அனாதிங்க. இந்த ஊருக்கு நாங்க புதுசு. எங்க போறது எங்க தங்குறதுனே தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்கோம்.
அப்படியா? நீங்க சரியான இடத்துக்கு தாம்மா வந்திருக்கீங்க. திசை தப்பி வந்தவங்களுக்கு இந்த மாதிரி சேரிதாம்மா உண்மையான புகலிடம். வாங்க
வாங்கம்மா.
வள்ளி, போலாமா?
போலாம் வடிவு.
தங்கச்சி, இந்தா கல்யாண பத்திரிக்கை வந்திருக்குது.
என்னண்ணே?
ப்ரூஃப் இது, அதை கொஞ்சம் படிக்கிறேன் கேளு. நிகழும் சௌமிய வருஷம் ஆனி மாதம் நாலாம் தேதி புதன்கிழமை.
மாமா, யாருக்கு கல்யாணம்?
ஆ, ஏம்மா? எனக்கு இல்ல, நான் ஏற்கனவே மாட்டியாச்சு, உனக்கு தான்.
எனக்கா?
நிகழும் சௌமிய வருஷம் ஆனி மாதம்.
மாமா, முதல்ல இந்த கல்யாணத்தை நிறுத்துங்க.
ஏன்?
ஒரு பொண்ணுக்கு ஒரு தடவை தானே கல்யாணம் நடக்கும்.
ஒரு தடவை தான் உனக்கு கல்யாணம் பண்ண போறான்.
எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு.
என்ன, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? என்னடி உளர்ற?
வளரலம்மா, உண்மையாத்தான் சொல்றேன், எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
அடி பாவி, எங்களுக்கு தெரியாம.
எனக்கு தெரியாம என் கல்யாணத்தை நீங்க ஏற்பாடு பண்ணலாமா?
தங்கச்சி, ஐயோ ஐயோ, நம்ம குடும்ப கௌரவம், மானம், மரியாதை, அந்தஸ்து எல்லாமே போச்சு.
என்ன மாமா பெரிய குடும்ப கௌரவம்? அத்தானுக்கு என்ன பிடிக்கல, என்ன பிடிக்காதவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் எப்படி வாழ்க்கை நடத்த முடியும்? அதனாலதான் எனக்கு பிடிச்சவரை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
ஐயோ ஐயோ ஐயோ. ஆமா, யாரு அவன்?
எவனோ ஒரு கழுதை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு சொல்றா, யாரு என்னன்னு கேக்குறியா?
யாராவது என்ன கழுத கழுத சொன்னாங்க? அத்தே அத்தே, எங்க ரெண்டு பேரும் ஆசீர்வாதம் பண்ணுங்க.
அட பாவி,
இது ஆசீர்வாதம்.
ஐயோ ஐயோ ஐயோ, என் அழகான கண்ணனுக்கு கட்டி வச்சிடலாம்னு நினைச்சேனே. பாவி, என் எண்ணத்துல மண்ணள்ளி போட்டுட்டடி. இவனா மாப்பிள்ள?
என்ன அப்படி சொல்லிட்டீங்க? இதுதான் உங்க பொண்ணுன்னா நான் தான் உங்க மாப்பிள்ளை, நீங்க தான் என் அத்தை. வள்ளி இறந்த உடனே கண்ணனுக்கு இவளை கல்யாணம் பண்ணி கொடுத்து இவளையும் கொன்னுடுவீங்களோன்னு பயந்துதான் அவசர அவசரமா கல்யாணத்தை பண்ணிட்டேன். அம்பலானத எப்படி
போலீஸுக்கு போன் பண்ணுனே.
பாச்சா பலிக்காத, சட்டப்படி ரெண்டு பேரும் பதிவு திருமணம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஐயோ ஐயோ, கொடுத்து வச்சிருக்கணுமே இதை கட்டிக்கிறதுக்கு. இங்க பாரு, ஆஹா, ஒல்லியிடை எழில் முல்லை நகை இருவில்லை நிகர் நுதல் செல்வியை வைத்து ஓவியம் வரை.
என்ன அம்பலவாணரே?
அயோக்கிய பயல, இது வரைக்கும் கவிதையத்தான் திருடிக்கிட்டு இருந்த, இப்ப பொண்ணையும் திருட ஆரம்பிச்சிட்டியா?
அந்த பெண்ணோட கண்ணை நல்லா டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டேமா. ஆபரேஷன் செய்துட்டா நிச்சயமா பார்வை கொடுத்துட முடியும்.
அப்போ உடனே ஆபரேஷன் செஞ்சிடுங்க டாக்டர்.
இந்த சிகிச்சையை நான் இலவசமாவே செய்யறேன். ஆனா மருந்து செலவுக்கே நிறைய பணம் தேவைப்படுமே.
கடவுளே, பணத்துக்கு நான் எங்க போவேன், எப்படி கொண்டாடுவேன்?
கொஞ்சம் இருமா, இப்பதான் எனக்கு ஞாபகம் வருது. ரயில் விபத்துல பாதிக்கப்பட்டவங்களுக்கு அரசாங்கத்துல உதவி பணம் தரதா பேப்பர்ல போட்டிருக்கேன், அதை நீ பயன்படுத்திக்கலாமே.
அப்படியா? அப்போ என் வள்ளிக்கு நிச்சயமா பார்வை கிடைச்சிடும், நிச்சயமா பார்வை கிடைச்சிடும்.
இந்தாமா.
அனுதாப கூட்டம். ரயில் விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அனுதாப கூட்டம். வே அம்பலவாணர் தலைமையில்.
மூன்று மாதங்களுக்கு முன்னே நடந்த இந்த ரயில் விபத்தில் மூச்சடங்கி போனோரும் முடமானோரும் கொஞ்ச நஞ்சமல்ல. என் குடும்பத்திலேயே அந்த விபத்து விபரீதமாக விளையாடிற்று. விடிந்தால் என் மகனுக்கு திருமணம். அதே ரயிலில் மணமகள் வந்தாள். வாழ்விலே வசந்தம் வரப்போகிறது என்ற இனிமையான நினைப்பில் பூரித்து கிடந்த அந்த பேதை அந்த விபத்திலே அடையாளம் தெரியாமல் நசுங்கி செத்தாள். இப்படி எத்தனை எத்தனையோ கதை. நல்ல வேளையாக நமது சர்க்கார் விபத்திலே பாதிக்கப்பட்டவர்களுக்கு நஷ்ட ஈடு கொடுக்க தீர்மானித்திருக்கிறார்கள். இங்கே பாதிக்கப்பட்டவர்கள் யாராவது இருந்தால் சர்க்கார் அலுவலகம் சென்று அந்த தொகையை பெற்றுக் கொள்ளலாம். வணக்கம். வடிவு, நீயா?
நானே தாங்க உயிரோட தான் இருக்கேன். ஆனா ஒரே ஒரு வித்தியாசம், நினைச்ச காரியத்தை முடிக்காம சாகிறது இல்லைன்னு இப்போ ஒத்த கால்ல நிக்கிறேங்க.
வடிவு, ஏம்மா வள்ளி எங்கம்மா?
அவளும் உயிரோட தான் இருக்கா.
என்ன, வள்ளி உயிரோட இருக்காளா?
ஆமாங்க.
எங்கம்மா இருக்கிறா? ஏம்மா நீங்க ரெண்டு பேரும் என் வீட்டுக்கு வரப்படாது, உடனே கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிருப்பனே.
நிஜமாவா?
வடிவு, நீங்க ரெண்டு பேரும் ரயில் விபத்துல செத்து போயிட்டுதான் நினைச்சு கண்ணனுக்கு வேற கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணம்மா. ஆனா தெய்வாதீனமா நடக்கல. வடிவு, வா, வள்ளிய கூட்டிட்டு நம்ம வீட்டுக்கு போவோம்.
ஐயா, வள்ளி எந்த நிலையில இருந்தாலும் உங்க முடிவு மாறாது இல்லையா?
என்னம்மா சொல்ற?
எனக்கு கால் போன மாதிரி வள்ளிக்கு கண்ணு போயிருந்தா
வள்ளிக்கு கண்ணு போயிடுச்சா?
ஏன் உங்க முடிவை மாத்திக்க போறீங்களா?
இல்ல வடிவு, வள்ளி எந்த நிலையில இருந்தாலும் எனக்கு பரிபூர்ண சம்மதம் தான். அம்மா, இப்ப நீங்க எங்க இருக்கிறீங்க?
இதோ இந்த சேரியில தாங்க இருக்கிறோம்.
கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல முடிவோட திரும்பி வர்றேன்.
வள்ளி, உனக்கு விடிவு காலம் பிறந்துடுச்சுடி. நீ நம்பி வணங்குற தெய்வம் கண் திறந்து நம்ம கஷ்டத்தை எல்லாம் பார்த்துடுச்சுடி.
நீ என்ன சொல்ற?
நான் அம்பலவாணரை பார்த்தேன். ஆமா வள்ளி, ஒரு நல்ல முடிவோட வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு.
இது நடக்கக்கூடிய காரியமா? இந்த குருடிய மருமகளா ஏத்துக்க அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க சம்மதிப்பாங்களா?
இனிமே நீ குருடி இல்லை, அதுக்கும் ஒரு வழி பிறந்துடுச்சு. இந்த பணம்
ஏதடி பணம்?
விபத்துல பாதிக்கப்பட்டவங்களுக்கு நஷ்ட ஈடா சர்க்கார் கொடுத்த பணம் இது. நேத்து நீ கூட கையெழுத்து போட்டுட்டு வந்தியே, மறந்துட்டியா? இதை நாளைக்கே நம்ம டாக்டர் கிட்ட கொடுத்து சிகிச்சை ஆரம்பிக்க சொல்லலாம்.
எனக்காக நீ கஷ்டப்படுறத நினைச்சா.
இதுல என்னடி பெரிய கஷ்டம்? முதல்ல இந்த பணத்தை நீ பத்திரமா பொட்டிக்குள்ள வை.
மீனாட்சி, மீனாட்சி, ஒரு முக்கியமான விஷயம்.
என்னங்க? என்னது?
வள்ளி செத்து போயிட்டான்னு தானே நாமெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆமா.
அவ சாகல.
என்ன, வள்ளி உயிரோட இருக்காளா?
ஆமா, உயிரோட தான் இருக்கான், நான் பார்த்தேன்.
எங்க இருக்கா? இப்பவே புறப்படுங்க. அவளை அழைச்சிட்டு வந்து நாளைக்கே கல்யாணத்தை நடத்தி என் கண்குளிர பார்க்கணும். புறப்படுங்க.
எல்லாத்தையும் கேட்டுட்டு ஒரு முடிவு சொல்லு.
இனிமே இதுல சொல்றதுக்கு என்னங்க இருக்கு? வள்ளிதான் இந்த வீட்டு மருமகன்னு எப்பவோ செஞ்ச முடிவு தானுங்களே.
மீனாட்சி, நீ ரொம்ப அவசரப்படுற. வள்ளி இப்ப எந்த கோலத்துல இருக்கான்னு உனக்கு தெரியுமா? அவளுக்கு பார்வை கிடையாது.
வள்ளி குருடியா?
இப்ப நல்லா யோஜனை பண்ணி சொல்லு, அவ இந்த வீட்டுக்கு மருமகளா வரலாமா வேண்டாமான்னு.
கூடாது, கூடவே கூடாது. முத முதல்ல இந்த வீட்டுக்கு விளக்கேத்தி வைக்க போறவ ஒரு குருடியா இருக்கவே கூடாது.
அவ எப்படி இருந்தாலும் கவலை இல்ல. என் மகனுக்கு அவதான் பொண்ணுன்னு எப்பவோ நிச்சயம் செஞ்சாச்சு.
என்ன மீனாட்சி அறிவு கட்டுத்தனமா பேசுற? ஒரு குருட்டு பொண்ணுதான் உன் மருமகன் சொன்னா ஊரே சிரிக்கும்.
தங்கச்சி, ஊரே சிரிக்குங்கிறதுக்காக அந்த நல்ல பொண்ணுக்கு துரோகம் பண்ண நாம உருப்பட மாட்டோம்.
அதுக்காக உன் புள்ள வாழ்க்கையே கெடுத்து குட்டிச்சவராக்க போறியா?
என்ன பேசுற? புள்ளை பத்த எங்களுக்கு இல்லையா அந்த அக்கறை?
சரி சரி வாங்க, வள்ளியை போய் கூட்டிட்டு வருவோம்.
அம்மா, என்னம்மா சொல்றீங்க? வள்ளி உயிரோட இருக்கிறாளா?
ஆமாப்பா, உயிரோட தான் இருக்கிறா.
அப்பா,
ஆனா
ஏன் தயங்குற? சொல்ல, ரெண்டு கண்ணு இல்லாத குருடின்னு
என்ன வள்ளிக்கு கண்ணு போயிடுச்சா?
பார்த்தானே, கேட்கவே அவனுக்கு பிடிக்கல.
அத்தை, அப்பா, வள்ளி எங்க இருக்கிறா? என் வள்ளி எங்க இருக்கிறா? சொல்லுங்க அப்பா, சொல்லுங்க.
அந்த குருடி இந்த வீட்டுக்குள்ள வந்தா இந்த குடும்பத்தோட கௌரவமே போயிடும்.
அத்தை, கல்யாணம் நடந்த அப்புறம் வள்ளிக்கு கண்ணு போயிருந்தா அவளை நாம ஒதுக்கி வச்சிருப்போம். சொல்லுங்க அத்தை, சொல்லுங்க.
என்னடா சொல்றது?
அத்தை,
நீ சத்த அலஞ்சிய காசேதான் கடவுள், காசேதான் கடவுள், காசா கடவுள். நீ நடந்து போகும்போது கோயில் எல்லாம் தானே பார்த்து கும்பிட்ட, பேங்க் வரும்போதெல்லாமா கும்பிட்ட. சிச்சி, ஒவ்வொரு பொண்ணும் மஞ்சளும் குங்குமமா போகணும்னு ஆசைப்படுவாங்க. வெள்ளை புடவையும் வெறுங்கழுத்தோட இன்னும் இருக்கணும்னு அலையறிய அலையறிய ஆச்சிய எனக்குன்னு சாமியார் ஆக வேண்டிய வயசுல மாமியாரா ஒண்ணு. அம்பலவாணரே, வண்டி கிடைச்சாச்சு. இத்த விடுங்க, அத்தை புடிங்க, நீங்க வாங்க. வண்டி கிடைச்சாச்சு, வண்டி கிடைச்சாச்சு.
யாரது? வடிவ வடிவ, யாரது? திருடா, திருடா!
வள்ளி, அந்த பணத்தை யாரோ எடுத்துக்கிட்டு ஓடுறாங்கடி.
ஐயோ!